Hi hello C B super கிச்சன்லேருந்து நான் உங்கள் இன்னைக்கு நம்ம என்னென்னா அரிசி பருப்பு சாதம் தான் பார்க்க போகிறோம். மூணு டம்ளர் அரிசி, அதுக்கு ஒன்றரை டம்ளர் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, இந்த மாதிரி பொடியாக நறுக்கி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு இந்த அளவுக்கு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, ஆயில். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். இந்த மாதிரி குக்கர் ஒன்று வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடேறி எண்ணெய் சூடேறிச்சு. இதில் வந்து வரமிளகாய் மூணு வந்து இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், லைட்டாக வெந்தயம் போட்டு இந்த மாதிரி கலந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நாலு துண்டு சின்ன சின்ன துண்டு நாலு துண்டு போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக செவக்க வதக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் அதையும் போட்டு வதக்கிக்கிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். போட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க.
இரு சாமி, ஒரு அஞ்சு நிமிஷம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். தூள் மிளகாய் தூள் வந்துட்டு
தம்பி, சிலிண்டர் தொடாத.
ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். குழம்பு மிளகாய் பொடி வீட்டிலே செஞ்சது, அது ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம்.
இப்போ வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம குக்கரை மூடி போகிறோம்.
ஏய், செயின் இருக்கக்கூடாது தம்பி.
நாலு விசில் வந்த பிறகு நம்ம இதை பார்க்கலாம்.
ஏய், அது கவரிங் செயின்டா.
குக்கர் விசில் போட்டுக்கிட்டோம். பாருங்க பாருங்க நம்ம அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. கொங்குநாடு ஸ்பெஷல் தாங்க இது. பார்த்தீங்கன்னா நாங்கள் சிக்கன் கிரேவியும் பண்ணியிருக்கோம். இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அங்கே வந்து நாங்கள் டேஸ்ட் பார்த்து நாங்கள் இதை செஞ்சுருக்கோம். இது வந்து ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ உங்களுக்கு நாங்கள் போடுறோம். Thank you for வாட்சிங். பாய்.